இந்த ஆண்டு துவ துவக்கிறதுக்கு அதை பெறுவதற்கான முயற்சியில் வந்து துணைநிலை ஆளுநர் அவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நானும் இணைந்து மத்திய அமைச்சரை சந்திக்கின்ற நேரம் கேட்டிருக்கோம். இந்த நிதிநிலை அறிக்கையிலே அதுக்கான தேதி ஒதுக்க ஒதுக்கப்படும். அது அதுக்கான அதற்கான இல்லை இல்லை அதற்கான அதற்கான காரணங்கள்லாம் இங்கே இருக்க பத்திரிகை நண்பர் அத்தனை பேருக்கும் தெரியும். யாரால இது டிலே ஆச்சு, யாரெல்லாம் இது வந்து இந்த இந்த சட்டப்பேரவை வரக்கூடாதுன்னு எவ்வளோ பேர் முயற்சி எடுத்தாங்க, அத்தனை பேருடைய அரசு நினைச்சாலும் அதுக்கு அது கீழே இருக்கிற அதிகாரிங்க அதுக்கு இல்லை நாம அதாவது ஒரு இரண்டு ஆண்டுகள் க கட்டி முடிக்க வேண்டும் தான் முதல்ல போட்டிருந்தோம். அதில் இரண்டு ஆண்டு போட்டிருந்தோம். இப்போ வந்து அவங்க அவங்க சொல்லியிருந்தது வந்து இரண்டு ஆண்டில் நீங்கள் கட்டி முடிப்பதா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த இரண்டு ஆண்டில் கட்டி முடிப்போம்னு ஒரு உறுதி கொடுத்துருக்கோம். அதனால் இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த நிதியை பிரிச்சு கொடுத்தோம்.
சார் எவ்வளவு அப்ராக்சிமேட்லி?
ஆமாம், அறுநூறு கோடி போட்டிருக்கோம் சார். அறுநூறு கோடி ரூபா போட்டிருக்கோம். மத்திய அரசு ஐநூறு கோடி ரூபா கொடுக்குறதா கலந்தாய்வு சொல்லியிருக்காங்க. ஆமாம், மீதி நூறு கோடி அவங்ககிட்ட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் எவ்வளோ அவங்க முன்பணமாக தரும் வந்து இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி எட்டு
இப்போ கூட்டம் எப்போ சார்? மார்ச்ல
ஆச்சு. கண்டிப்பாக முழு பட்ஜெட் இருக்கும் சார்.
எந்த
சொல்லுங்க சார். அது இரண்டு
இல்லை, நீங்க சிஎம் சந்திக்கிறது மார்ச் சொல்லியிருக்கீங்க, டிஎம் சந்திக்கிறது.
இரண்டு ஒரு நாட்களில் சொல்லுவோம். இப்போ அது கூடுதல் கூடுதலாக மத்திய அரசு வந்து நிதியை வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநரும் வந்து கிராண்ட் எய்டு கேட்டிருக்காங்க. மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் கேட்டிருக்காங்க கூடுதலாக கிராண்ட் எய்டாக. அதற்கான மானியமாக அந்த மானிய தொகை வந்து இருபத்தி ஆறாம் தேதி அது சம்மந்தமான கூட்டம் வந்து மத்திய மத்திய அரசு வந்து தலைமைச் செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள்லாம் இருபத்தி ஆறாம் தேதி மத்திய நிதித்துறை செயலரும் உள்துறை செயலரும் சந்தித்து பேச இருக்காங்க. அது முடிந்தவுடன் நமக்கு நிதி பட்ஜெட்டுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு விட்டது. சொல்லுவாங்க சார், முதலமைச்சர் தான் சொல்லுவாங்க.
நீங்கள் வந்து சட்டமன்ற தலைவர் தான் கேட்கலாம். கண்டிப்பாக இந்த கூட்டணியானது தொடர்ந்து நீடிக்கும். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை. தொடர்ந்து மீண்டும் மாண்புமிகு மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி அரச அரசின் முதலமைச்சராக பதவியேற்பார். அதற்கான அத்தனை உதவிகளையும் மத்திய அரசு முழுமையாக செய்து கொடுக்கும்.
நீங்க உறுதியா சொல்றீங்க.
அதை நீங்கள் முதலமைச்சர் தான் கேட்கணும்.
சார், நீங்க நேத்து கூட ஒரு இல்ல இல்ல நேத்து கூட ஒரு கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்துல முடிவு பண்ணணும்.
என்ன எப்போ சொன்னார் இல்லைன்னு உங்ககிட்ட? அவர்
அவர் உறுதியா நான் பாஜக கூட்டணி
நாங்கள் சொல்கிறோம்ல, நீ கே கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல இல்ல சார், அவர் வந்து உறுதியா சொல்லலாம்ல.
நாங்கள் திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற பொது சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக மாண்புமிகு என்ஆர் அவர்கள் நிறுத்தப்படுவார், வெற்றி பெறுவார், மீண்டும் ஆட்சி அமையும். அது உள்துறை அமைச்சர்கள் அவர் மீது சட்ட
இல்ல, உங்க உங்க மாதிரியே தான் சொல்லியிருக்காரு சிஎம்
என்னன்னா சிஎம் மேல, உள்துறை அமைச்சர் மேல, சபாநாயகர் மேல.
தொடர்ந்து அவதூறு பரப்புவது என்பது நாராயணசாமி செயலாக வாடிக்கையாக இருக்கிறது. அவர் கட்சியை சார்ந்தவர்களும் அவர்களும் தொடர்ந்து இது போன்று ஊதிய வாரி விடுறாங்க. ஒரு சின்ன விளக்கம் இந்த நேரத்தில் கொடுப்பதற்கு விரும்புகின்றேன். சென்ற இரண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஆண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியின் போது புதுச்சேரி மாநிலத்தில் என்ன வளர்ச்சி அடைந்தது என்று பொதுமக்களுக்கு அனைவருக்கும் நல்ல தெளிவாக தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் வெறும் எண்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்தாரு பொங்கலுக்கு. பொங்கல் தொகுப்பு எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வழங்கணும்னு சொன்னார். அதை கூட கொடுக்கல. ஐந்து ஆண்டுகளில் இள முதியோர்களுக்கோ விதவைகளுக்கோ அல்லது மீனவர்களுக்கோ ஒரே ஒரு ரூபா கூட அஞ்சு ரூபா கூட அவரால் பென்ஷன் ஏற்றார். அரசாங்கம் இருந்த காரணத்தினால், இங்கே அதற்கு எதிர் அரசாங்கம் இருந்த காரணத்தால் அதற்கான வாய்ப்புகள் முழுவதுமாக பறிக்கப்பட்டு விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு, என்ஆர் அவர்கள் தலைமையில் அமைந்த பிறகு முதல் கையொப்பமாக விதவை மற்றும் முதியோர்களுக்கு ஐநூறு ரூபாய் பென்ஷன் உயர்த்தி வழங்கினார். மீனவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பென்ஷன் உயர்த்தி வழங்கினார். ஊனமுற்றோர்களுக்கு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம் என பென்ஷனை உயர்த்தி வழங்கினார். அதே போன்று தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த இலவச அரிசி இன்றைக்கு முழுமையாக நான்கு மாதங்களுக்கு இலவச அரிசி போட்டுள்ளோம். பொங்கல் தொகுப்புக்கான பணம் முழுவதும் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று டிஆர்டிஏ மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் நடைபெறுகின்ற நூறு நாள் வேலை வாய்ப்பு என்பது கடந்த ஆட்சியிலே வெறும் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் மட்டுமே ஒரு வருடத்துக்கு வழங்கப்பட்டு வந்த நிலையில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு புதுச்சேரி மாநிலத்திலே தொடர்ந்து நூறு நாட்கள் வேலை வழங்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு தொடர்ந்து அந்த மக்களுக்கான நாற்பது லட்சம் மேண்டேட்ஸ் எனப்படும் பணியானது கிராம பகுதியிலே கொம்யூன் பஞ்சாயத்தில் இருக்கின்ற நூற்றி எட்டு கிராம பஞ்சாயத்து சேர்ந்த புதுவையில் இருக்கிற நூற்றி எட்டு கிராம பஞ்சாயத்துக்கும் அது காரைக்காலில் இருக்கிற கிராம பஞ்சாயத்துக்கும் தொடர்ந்து அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இன்றைக்கு தார் சாலைகள் இந்த அரசு ப பதவியேற்றவுடன் முழுவதுமாக தார் சாலைகள் முழுவதுமாக புனரமைக்கப்பட்டு ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு எந்தவித கட்சி பாகுபாடும் இல்லாமல் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான பணிகளும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதுபோன்று தொடர்ந்து புதுச்சேரி அரசு மக்கள் நலத்திட்டங்களையும் மக்களுக்கான சேவைகளையும் பங்களிப்பாக ஏற்று மாண்புமிகு மக்கள் முதல்வர் தலைமையிலான ஆட்சி செய்து கொண்டு வருகிறது. இதிலே மீண்டும் வருவது போன்ற மாயை ஏற்படுத்தினாலும் கூட நாராயணசாமி அவர்கள் தலைமையில் நடந்த ஆட்சியினுடைய அவலங்கள் பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும் என்ற காரணத்தினால் மீண்டும் மக்கள் ஏமாற மாட்டார்கள். ஏனென்றால் மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் மீண்டும் இவர்களை தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பு இல்லை என்பதை விரைவில் அவர்களுக்கு மக்கள் விளக்குவார்கள்.